தேனி நாடாளுமன்ற தொகுதி 2024 நாடாளுமன்ற முதல் கட்ட தேர்தல். தமிழ்நாட்டின் 39 மக்களவைத் தொகுதிகளுக்குள் 33வது மக்களவைத் தொகுதி. தேனி மாவட்ட நிர்வாகத்திற்கு இந்தியாவில் முதல் முறையாக சர்வதேச தரச்சான்று ISO 9001 விருது வழங்கப்பட்டுள்ளது. தேனி நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தம் 25 வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. 2024 தேனி மக்களவைத் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் யாருன்னு பார்க்கலாம். மதன் நாம் தமிழர் கட்சியில் மைக் சின்னத்திலும், நாராயணசாமி அதிமுகவில் இரட்டை இலை சின்னத்திலும், தங்கத்தமிழ்ச்செல்வன் திமுகவில் உதயசூரியன் சின்னத்திலும், டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் பிரஷர் குக்கர் சின்னத்திலும் களமிறங்கியிருக்கிறாங்க. தேனி நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 16 லட்சத்திற்கு மேல். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மொத்த வாக்குச்சாவடிகளின் எண்ணிக்கை 1788. தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் சோழவந்தான் தனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் தனி, போடிநாயக்கனூர், கம்பம். இந்த வேட்பாளர்களில் உங்களுக்கு பிடித்த தமிழ்நாட்டிற்கு உண்மையிலேயே நன்மை செய்யக்கூடிய நேர்மையான தூய அரசியலை தமிழ் மக்கள் முன்பு வைக்கும் தேனி நாடாளுமன்ற தொகுதியின் நல்ல வேட்பாளர் யாருன்னு சொல்லுங்க. தமிழ்நாட்டில் பெரும் எதிர்பார்ப்போடு காத்துக் கொண்டிருக்கிற 2024 தேனி